பார்க்குற மீனை வந்து தலப்பத்து அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி மீன்கள் வந்து இத்தத்தண்டி சைஸில் வந்து எங்கள் ஊரில் வராது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராமேஸ்வரம் பகுதி, இந்த மன்னார் வளைகுடா கடல் பகுதி பார்த்தீங்கன்னா, இது வந்து தாவு வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். என்னன்னா, இது வந்து பவளப்பாறைகள் அதிகமாக இந்த பகுதியில் நிறைஞ்சிருக்கிறதுனால இந்த பகுதிகளில் வந்து தாவு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. ரொம்ப கம்மினா அதிகபட்சம் நாலு பாவம், அஞ்சு பாவம், ஏழு பாவம், எட்டு பாவம், அதிகபட்சம் ஒரு பத்து பாவம் அந்த அளவுக்கு தான் இங்கே வந்து எடுக்குமோ ஒழிஞ்சு அதுக்கு மேலே வந்து தாவு வந்து நம்ம பார்க்க முடியாது. ஆனால் தென்கடலில் போனோம்னா இதே மாதிரி தாவுகள் எடுக்கும். இந்த மீன் பெரிய அரபிக்கடல் அந்த மாதிரி ஒரு நூறு பாவம் நூற்றம்பது பாவம் பெரிய பெரிய தாவான கடல்களில் மட்டும்தான் இது இருக்கும். இந்த மீனை வந்து சாமானியம் வந்து வேட்டையாடி பிடிக்கவே முடியாது. என்ன காரணம்னா, இது வந்து சரியான மூர்க்கமான மீன். அது அது முனை முனையில பார்த்தீங்கன்னா ஒரு முள்ளு, ஒரு கொம்பு மாதிரி ஒன்று இருக்கும் பாருங்க. அந்த கொம்பு இப்போ நீங்க பாக்குறவங்க இது வந்து மயில் மீன் அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டுமே வந்து ஒரே இனத்தை சேர்ந்தது. ஆனால் பேர் வந்து மயில் மீன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆஹ் இதுதான் தலப்பத்து அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கொப்பரக்குலா அப்படின்னு சொல்லி சொல்றது. ஒவ்வொரு ஊர்களில் வந்து ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க. அதனுடைய கொம்பை காட்டுறேன் பாருங்க. கையாண்டத விதத்தை கேட்டீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்பட்டிருப்பீங்க. அதை அந்த வீடியோடைய லாஸ்ட்ல வைக்கிறேன். இப்போ அந்த கொம்பை காட்டுறேன் பாருங்க. இந்த கொம்பு தான் அந்த ஜல்லிக்கட்டு மாடுக்கு எப்படி இருக்குமோ அதே மாதிரியே இந்த பாருங்க. இத்த தண்டு கொம்பை வச்சு ஒரு இலக்கு தான் அப்படியே குடல் பிச்சுக்கிட்டு மறுபக்கத்துல வந்துடும். அந்த மாதிரி வந்து சரியான ஷார்ப்பா இருக்கும் அந்த கொம்பு. இன்னொன்னு ரொம்பயும் பலமா இருக்கும் இதனுடைய கொம்பு மட்டும். இந்த கொம்பை வச்சு நம்மளை வந்து அட்டாக் பண்ணிடும். அதனால இந்த மீனை வந்து சாமானியம் வந்து நம்ம பிடிக்கவே முடியாது. அதனால என்ன செய்வாங்கன்னா, இந்த மீனை சாக வச்சு கடல்லையே சாக வச்சு, சீக்கிரமும் செத்து தொலையாது, கடல்லையே வச்சு அதை சாக வச்சு செத்ததுக்கு அப்புறம் தான் அந்த மீனை வந்து நம்ம கையாண்டு மேலே தூக்க முடியும். இந்த தூக்குறா, இந்த பிடிச்சிருக்காரு பாருங்க, அந்த முன்பக்கம் பிடிச்சி கிளப்புறாரு பாருங்க, அதுதான் அந்த கொம்பு. அதை வச்சு ஈஸியா எதிரியை வந்து அட்டாக் பண்ணிடும். இந்த மீன் எப்படியோ தப்பி தவறி வந்து இந்த வலையில வந்து மாட்டிட்டு, எப்படி மாட்டுச்சுன்னு சொன்னா, இந்த தாவு கடல்ல தான் இதை வந்து ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி குதிச்சு விளையாடுறதுக்கு ஒரு ஏத்த, அதுக்கு ஏத்த மாதிரி வந்து நமக்கு கடலுடைய ஆழம் இருக்கணும். அந்த கடல் ஆழம் இருந்தா மட்டும்தான் இது வந்து அந்த இடத்துல உயிர் வாழும். இல்லைன்னா பொட்டத்தனையா இருக்கிறதுனால அந்த இடத்துல வந்து இது ஜம்ப் பண்ணி முடியாது. தன்னுடைய இரையவே இது வந்து வேட்டையாடி பிடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கடல் மட்டத்துல இருந்து இல்லைன்னு சொன்னாலும் சர்வசாதாரணமா பத்தடி பன்னெண்டு அடி வரைக்கும், பத்து இருபது அடி வரைக்கும் அது வாட்டில் அசால்ட்டா ஜம்ப் பண்ணி மேலே கிளம்பி பாய். அந்த மீன் பத்தி அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி கிளம்பி ஜம்ப் பண்ணி பாயக்கூடியது. அப்ப மேலே கிளம்பிட்டு பாய்ச்சுன்னா அதுக்கு தகுந்த ஆழம் இருந்தால் மட்டும்தான் அந்த பகுதியில் இது உயிர் வாழும். இது வந்து திருச்செந்தூர் கடல், அந்த அந்த மாதிரி மணப்பாடு, திருச்செந்தூர், கன்னியாகுமரி, நாகர்கோவில் அந்த மாதிரி உள்ள ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இந்த மீன்கள் தான் அதிகமாக அவங்க வேட்டையாடுவாங்க. எங்க ஊர் பகுதி ராமேஸ்வரம் பகுதிக்கு இந்த மாதிரி மீன்கள் வந்தது அப்படிங்கிறது எங்க ஊர் வள்ளங்கள்ல வந்ததே கிடையாது. எங்க ஊர் வள்ளத்தை பாத்துக்கிறீங்க எத்த தண்ணியா இருக்குன்னு. அந்த மீன் உருவத்தையும் பார்த்தீங்கன்னா எங்க வள்ளங்களையும் பாத்துக்கிறீங்க எத்த தண்ணின்னு. இத்த இந்த வள்ளங்க தான் எங்க ஊர்ல வந்து பெரிய வள்ளங்க. ஆனா இந்த வள்ளத்துல வந்து இந்த மீனை அவங்க புடிச்சு அதை வள்ளத்துல ஏத்துறதுக்குள்ள அவங்க படுற பாடு இருக்கவங்க அது பெரிய ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்படி இருந்தாலுமே அவங்க எப்படி கஷ்டப்பட்டு அதை ஏத்துனாங்க அப்படின்னு சொல்றத அந்த வீடியோவுடைய லாஸ்ட்ல அவர் சொல்லுவாரு, அதையும் கேட்டு தெரிஞ்சுக்கிறீங்க. இந்த மீனை வந்து எப்படி வியாபாரி வாங்கி அவங்க எங்க கொண்டு விற்பாங்க அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வச்சிருக்கேன், அதையும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி மீன்களை வந்து நீங்க பார்த்துருக்கீங்க, இதை சாப்பிட்ருக்கீங்க. ஆனா நாங்க இது வரைக்கும் சாப்பிட்டதில்லை, நானுமே இது வரைக்கும் சாப்பிட்டது கிடையாது. இந்த மீனை வந்து நீங்க வாங்கி பா சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, நாங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். இப்போ அந்த மீனை அந்த வியாபாரி எவ்வளவுக்கு வாங்குறாரு, எத்தனை கிலோ இருக்கு, அதை எப்படி வெட்டி எடுக்காரு அப்படிங்கிறத வீடியோவை கண்டினியூவாக பாருங்க. இப்போ வந்து காட்டா ரெண்டு காட்டா வச்சிருக்க பாருங்க. ஏன்னா இந்த மீனை வந்து ஒரே காட்டாவில் எடை போட முடியாது. ஏன்னா அவ்வளோ பெரிய மீன் அப்படிங்கிறதுனால ஒரு காட்டாவில் தூக்கி வைக்க முடியாது. எத்தனை பேர் சேர்ந்து தூக்குறாங்க அப்படின்னு பாருங்க, தூக்க முடியாது. அதனால என்ன செய்வாங்கன்னா அதை எப்படி தூக்கி ரெண்டு காட்டாவில் வச்சு இந்த மீனை வந்து எப்படி எடை போடுறாங்க அப்படின்னு சொல்லி பாரு காட்டுற பாருங்க. இது வந்து சின்ன மீன். இப்போ சின்ன மீன் மயில் மீன். இந்த மயில் மீனை இப்போ எடை போடுறாரு. எடை போட்டு அதை எடுத்தாச்சு. அதுக்கு அடுத்ததா இந்த கொப்பரைக்குழா அந்த தளப்பத்தை வந்து கீழே கட்டை கொடுத்துருக்காங்க. கட்டை கொடுத்து அவங்க எத்தனை பேர் சேர்ந்து தூக்குறாங்கன்னு பாருங்க. இத்தனை பேர் சூ சேர்ந்து தூக்குனா மட்டும்தான் இந்த மீனை வந்து வெயிட் பார்க்க முடியும். அப்ப இது இறந்ததுக்கு அப்புறமே இத்தனை பேர் சேர்ந்து தூக்குறோம். அப்ப கடல் மேலனா தள்ளாடிக்கிட்டே இருக்கு. இது தள்ளாடாத பூமியிலே இத்தனை பேர் சேர்ந்து கஷ்டப்படுறோம்னா கடல் மேல மாசா வேற அங்கிட்ட இங்கிட்ட நம்மளை வந்து நிலையா நிக்க கூடாது, கால் லம்பிக்கிட்டே இருப்போமா. அப்ப லம்பிக்கிட்டே இருக்கும்போது இந்த மீனை வந்து நம்ம நிலையா பொறுப்பு கொடுத்து தூக்கவே முடியாது, ரொம்ப கஷ்டப்படணும். ஆஹ் வள்ளத்துல வந்து ஒரு நவீனமான ஒரு இதுல தூக்குற அளவுக்கு ஒரு சேஜ், அது எப்படி சொல்றது, கப்பியோ அந்த மாதிரி எந்த ஐட்டமுமே வந்து வள்ளத்துல இருக்காது. உடல் தன்னுடைய உடல் பலனா பலனை வச்சுதான் இந்த மாதிரி மீன்களை எல்லாம் வந்து பிடிச்சி மேலே தூக்கணும். இதுல இன்னொரு விஷயம்னா எங்க முன்னோர்கள் இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு வந்து பலம் வந்து அப்போ வந்து கோதுமை கஞ்சியா குடிச்சதுனால அவங்களுக்கு வந்து பலம் கூட இருக்கும். அதனால அவங்க வந்து ரொம்ப ஈஸியா அதை கையாண்டிருப்பாங்க. இப்ப உள்ள நம்ம ஜென்ரேஷன்ல வந்து எந்த அளவுக்கு உடல் பலம் இருக்கு அப்படிங்கிறத அது நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கே தெரியும். இந்த மீனை எத்தனை பேர் சேர்ந்து இப்ப எத்தனை காட்டாவில எடை போடுறாங்கன்னு பாருங்க. அந்த மீனை வந்து அப்படியே நீள் வசத்திலே வச்சு ரெண்டு காட்டா இருக்கு. அந்த ரெண்டு காட்டா மேல தூக்கி வச்சு ஒவ்வொரு காட்டாவுல அது எவ்வளவு வெயிட் காட்டுதோ அதை வச்சு அதை கூட்டுவாங்க. கூட்டி தான் இந்த மீனுடைய வெயிட் இத்தனை கிலோ அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க. இப்ப இந்த மீன் குறைஞ்சது எத்தனை கிலோ இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இப்போ இந்த வியாபாரி வந்து இந்த மீனை வாங்கின வியாபாரி இந்த மீனை பிடிச்சவங்கள்ட்ட அதை எப்படி பிடிச்சாங்க, அதை எப்படி அவங்க வாங்கி எங்க சேல்ஸ் பண்றாங்க அப்படிங்கிறத நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் இவங்க வாங்கினவர், இவங்க பிடிச்ச தலைவர் இருந்தா இருக்காரு. ஆனா இந்த மீன் வந்து எங்க அதிகமா சேல்ஸ் ஆகுது, எவ்வளவு?
Tamil அவ்வளோ ஒன்றும் இது ஒன்றும் விசேஷமாக போகாது. கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு
ஓ, இது எப்படி என்ன சமையல், எப்படி சமைச்சு சாப்பிடுவாங்க இதை?
சமைச்சு சாப்பிட்றாங்க. அவங்கவுங்க விருப்பத்தை பொரிச்சு சாப்பிடலாம், குழம்பு வச்சு சாப்பிடலாம், எப்படி சாப்பிட்டாலும் அது நம்ம வைக்கக்கூடிய முறைமையில தான் அந்த மீன் டேஸ்ட் கொடுக்கும்.
இல்ல பொரிச்சா குழம்பா அப்படி? இந்த மீன் அப்படியே நம்ம நம்ம ஊர்ல உள்ளவங்க ஏன் வாங்க மாட்டோம், சாப்பிட மாட்டேங்கிறாங்க?
நம்ம ஊர்ல உள்ளவங்களுக்கு இது வெட்டி கொடுக்குறவங்க அவங்க ஒரு ப நூறு பேர் வாங்கினா தானே அதை வெட்டி விற்க முடியும். இரநூறு பேராவது வாங்கணும். ஒரு கிலோ ஒரு கிலோன்ட்டு வாங்கினாலும் இரநூறு பேராவது வாங்கணும். அந்த மாதிரி நம்ம ஆளுக்கு வர மாட்டாங்க. அங்கே கேரளாவுக்கு போனால் பத்து ஊருக்கு இது பிரிஞ்சு போயிடும்.
ம், பிரிஞ்சு போயிடும்.
பத்து பேருக்கு பத்து ஊர்ல பத்து வியாபாரி, பத்து வியாபாரி ஒரு முந்நூறு பேருக்கு கொடுத்துருவோம். ஒரு அரை கிலோ முக்கால் கிலோ கொடுத்துருவோம்.
அதனால அதனாலதான் சேல்ஸ் ஆகுது என்ன?
அதனால அங்கே சேல்ஸ் ஆயிரும். நம்ம ஊர்ல வந்துட்டு இது என்ன மீன் அப்படின்ட்டு கேட்பான்.
ம் ம்.
அந்த மாதிரி காரியங்கள் நிறைய இருக்குது.
தம்பி, இந்த மீனை கடல் மேல வலை விட்டும் போது எப்படி பார்த்தீங்க? இது எப்படி தூக்குனீங்க வள்ளத்துல இருந்து?
நாங்கள் வலை வாங்கிட்டு போய்க்கிட்டு இருந்தோம்.
ம்.
ஒரு ரெண்டாவது மொதல் வலையிலேயே எங்களுக்கு மொத்தமாக மடிச்சு கிடந்துச்சு வலை. அது பார்க்கும் மீன் இவ்வளோ பெரிய மீன் எங்களுக்கு தெரியாது. பக்கத்தில் போகவும் தான் பெரிய மீனாக தெரிஞ்சு தூக்க முடியலை.
என்ன மீன் கணிச்சீங்க நீங்க? வள்ளத்துல சொல்லியிருப்பீல்ல, ஆகா குண்டைய மாட்டிட்றா, பிளான் மாட்டிட்றா.
க அப்படிலாம் சொல்லலை, தளத்துன்னு நல்லா தெரிஞ்சுட்டு, தளத்து மீன் நல்லா தெரிஞ்சுட்டு.
ஆ.
இதுக்கு மற்ற ஊர்களில் என்ன பேர் சொல்கிறாங்கன்னு தெரியல, நம்ம ஊரில் தளத்துன்னு தான் சொல்லுவாங்க.
ம். வரும்போது உயிரோட இருந்துச்சா செத்து இருந்துச்சா?
உயிரோட தான் இருந்துச்சு, உயிரோட தான் இருந்துச்சு.
உயிரோட இருந்துச்சா? அப்ப எப்படி கிளப்புனீங்க?
கே க- ரொம்ப நேரம் கழிச்சு தான் கிளப்பணும்.
மயக்க மயக்க நிலையில வச்சு தான் கிளப்புனீங்களோ?
ஆமாம்,
எத்தனை பேர் சேர்ந்து கிளப்புனீங்க? எத்தனை பேர் சேர்ந்து கிளப்புனீங்க? எவ்வளவு நேரம் கிளப்புனீங்க அதை?
அஞ்சு எட்டு பேர் சேர்ந்து கிளப்பணும்.
எவ்வளவு நேரம் ஆச்சு கிளப்பி உள்ள கூட?
ஒரு சுத்தமாக ஒரு மணி நேரத்துக்கிட்ட ஆயிட்டு.
இதை எடுத்து உள்ள விடவா?
ஆமாம்,
ம்.
ஆள் இல்லை, தூக்க முடியலை.
ம்.
அதோட மறுபடி பக்கத்து வள்ளத்தை கூப்பிட்டு தான் தூக்கணும்.
ஆடேப்பா. சரி
எங்களுக்கு அனுப்பிச்சு விடுங்க, நாங்கள் எம்ஆர் அனுப்பிச்சு விட்றோம்.
சரி மக்களே, இவ்வளவு நேரம் பார்வையாளர்களுக்கு விருந்தா இருந்தது. இனிமே வந்து எல்லாத்துக்கும் இப்போ வந்து கறி கறி விருந்தாக போது இதை எப்படி வெட்டி அவங்க ஸ்லேஸ் போட்டு தனித்தனியா அவங்க அந்த வியாபாரி கொண்டுகிட்டு போறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் கண்டினியூவா பார்த்து தெரிஞ்சுக்குவோம். இந்த மீனை அவங்க வந்து கேரளா வரைக்கும் அவங்க பாக்ஸ் போட்டு அனுப்பணும் அப்படின்னு சொன்னா சும்மா அனுப்ப முடியாது. இது வந்து வெளிநாட்டுக்கு எப்படி வந்து பேக்கிங் பண்ணுவாங்களோ அதே மாதிரி வந்து ஒரு பிளாஸ்டிக் கவர் போட்டு அதுக்குள்ள ஐஸ் வச்சு அந்த பேக்கிங்கே பார்த்தீங்கன்னா அதே வந்து ஒரு தனி ஒரு வித்தியாசமா இருக்கும். ஏன்னா மற்ற ஊர்களுக்கு பேக்கிங் பண்ற மாதிரி இருக்காது, இது வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். அப்படி அனுப்பும்போது இதுல வந்து சும்மா சாதாரணமா ஒரு கிலோ ஒன்றரை கிலோ அப்படி வச்சிட முடியாது. அதுல வந்து என்ன செய்வாங்கன்னா அந்த அந்த இந்த அளக்குறாரு பாருங்க, இதுதான் அளவை, அந்த ரெண்டு மூணு நாலு இந்த மாதிரி தனித்தனியா வந்து அதை ஒரு பிட்டு பிட்டா பிட்டு பிட்டா தான் எடுத்து அனுப்புவாப்புல. ரொம்பவும் துண்டு துண்டா போட்டோம்னா அவங்க வந்து விற்காது. அதனால அந்த மீனை வந்து எத்தனை துண்டா போடலாம் அப்படின்னு சொல்லி அவர் அதை கணக்கு பண்ணியிருக்காரு. அந்த கணக்கு பண்ணதை அப்படியே வந்து அதை பேக்கிங் பண்ணிடுவாங்க. பிளாஸ்டிக் பேப்பர்ல வந்து அதை சுத்தி அப்படியே அதை பேக்கிங் பண்ணி தான் என்ன செய்வாங்கன்னு சொன்னா அந்த கேரளாவுக்கு அனுப்புவாங்க. இங்க என்ன டெப்த்தில் வந்து அது ஃப்ரெஷ்ஷாக இருக்கோ அதே டெப்த்லேயே அவங்க கொஞ்ச நேரத்தில் அறுத்து அதே டெப்த்தில் அவங்க வந்து ஐஸ் வச்சு அவங்க பெட்டி வச்சு அனுப்புனா மட்டும்தான், இதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் மட்டும்தான் அவங்க நினைச்ச விலை அங்கே போகும். எங்கள் ஊர் பகுதியில் வந்து இந்த மீன் வந்து அதிகமாக எவ்வளவுக்கு போகும்னு சொன்னால் நூற்றி இருபது ரூபாயிலிருந்து அதிகபட்சம் நூற்றம்பது ரூபாய்க்கு மேலே ஒத்த ரூபாய்க்கு போகாது இந்த மீன். இதே இது திருச்செந்தூர், கன்னியாகுமரி, காயல்பட்டினம் அந்த மாதிரி ஏரியாவெல்லாம் போச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அங்கே வந்து கடுமையான விலை இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் என்ன எவ்வளோ விலை அப்படின்னு சொல்றது எங்கள் ஊரில் உள்ளவங்களுக்கு தெரியாது. நீங்கள் தயவு செஞ்சு தெரிஞ்சுன்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஊரில் இது எவ்வளோன்னு சொல்லி நாங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். இப்போ வந்து ஒரு துண்டு ஒரு ஸ்லேஸ் போட்டிருக்காப்புல. இந்த ஸ்லேஸை இதை அப்படியே பேக்கிங் பண்ணிடுவாங்க. இதுக்கு அடுத்த துண்டு போடுறதையும் பாருங்க, அது எப்படி எத்த தண்டியா இருக்கு அப்படிங்கிறதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
அந்த கத்திடுறா, அந்த கத்தி எடுத்து எடுத்துடுறா. கீழே விட்றா. இரு, வாழை விட்டு இரு.
ஏற்கனவே கொடுத்தாப்லையா?
அதுல கதறா.
நாங்க எப்படி எங்க வெட்டுறோம்?
ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு.
நாங்க
இந்த அந்த கத்தியை.
இரநூறு முப்பது ரூபாய்.
இரநூறு முப்பது ரூபா இருக்கா?